இன்னைக்கு பொங்கல், நம்ம தமிழர் திருநாள். தை மாதம் ஒன்றாம் நாள் தான் நாம் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த நாளில் தான் சூரியன் மகர ராசி மண்டலத்துக்குள்ளே நுழையிறாரு. அது மட்டும் இல்லாமல் அறுவடைக்கு தயாராகி நிற்கிற கதிர்கள், பார்த்ததும் தித்திக்கிற கரும்பு அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த பொங்கலை பற்றி. வருஷம் முழுக்க உழுது செஞ்சு உழைச்சு நமக்காக சாப்பாடு போடுற விவசாயிகளுக்கான ஒரு மாபெரும் மரியாதையை கொடுக்குற நாள் தான் இந்த பொங்கல். அது மட்டும் இல்லாமல் அந்த விவசாயிக்கு உறுதுணையாக இருந்த மாடுக்கும், எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கும் கடவுளுக்கும், சூரியனுக்கும் மழைக்கும் நன்றி செலுத்தும் நாள் இந்த பொங்கல். ஆறு வயசு சின்ன பசங்கள்ல இருந்து அறுபது வயசு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்தில் சந்தோஷம் கொடுக்குற ஒரு பண்டிகைனா அது பொங்கல் தாங்க. இந்த பொங்கல் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சு புதுசாக ட்ரெஸ் போட்டு இந்த பெரிய பொங்கல் பானையை முன்னாடி நாளே நல்லா சுத்தம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் பொட்டு வச்சு கொத்தோட வேரோட இருக்க மஞ்சளை அந்த பானை கழுத்தில் கட்டி விட்டா அதை பார்க்குறப்போ அதோட அழகே தனிதான். நல்ல நேரம் பார்த்து அந்த பானையை அடுப்பில் வைப்பாங்க. அந்த அடுப்பு தயார் பண்ணுறதும் ஒரு அழகு தான். பொதுவாக பொங்கல் கிராமங்களில் விறகடுப்புகளை தான் பொங்கல் வைப்பாங்க. அந்த விறகடுப்பை சுற்றி சாணம் மொழுகி கோலம் போட்டிருப்பாங்க. அந்த கோலமும் ரொம்ப பெருசாக இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். மொத்தத்தில் இந்த பொங்கலே மண் வாசனையோடு இருக்கும். ஆனால் இப்போ காலங்கள் மாறிடுச்சு. பானைக்கு பதிலாக குக்கரில் பொங்கல் வைக்கிறாங்க. இது எல்லாமே கால சூழ்நிலை காரணமான மாற்றம்தான். இது அப்படி இருந்தாலும் அப்படி குக்கரில் வைக்கிறவங்க எல்லாம் மனதளவில் ஒரு ஏக்கத்தோடவும் பழைய நினைவுகளோடவும் தான் வைக்கிறாங்க. இதில் வெளியூருக்கு படிக்க வேலைக்குன்னு போன எல்லாரும் சொந்த ஊருக்கு போக பஸ் தேடி அலையிறது, அப்படி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியாக பஸ் ஏறி உக்காந்து அந்த ஜன்னலோர காற்று வாங்கி இளையராஜா பாட்டு கேட்டுட்டு எப்போ ஊர் வரும்னு மனசில் ஒரு சின்ன ஏக்கத்தோடவே காத்திருப்பும் கலந்து வர ஒரு உணர்வு தனி சுகம்தான். நம்மள பலரும் இதை உணர்ந்திருப்போம், அனுபவிச்சிருப்போம். அதுலேயும் இறுதியாக நம்ம ஊர் மண்ணை மிதிக்கிற சுகமே தனிதான். வெளியூருக்கு வேலைக்கு போனவங்களுக்கே இந்த நிலைமைனா வெளிநாடுகளில் இருக்கவங்க நிலைமையை கேட்கவா வேணும்? பலரும் வீடியோ கால்லையே பொங்கல் கொண்டாடுவாங்க. ஆனால் இவ்வளவு டெக்னாலஜி டெவலப் ஆன அப்புறமும் இப்படி இருக்குது. அப்போது ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? அவங்களுக்கு நம்ம ஊரோட நினப்பு எப்படி பாதிச்சிருக்கும்? நினைக்கும் போதே ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் இந்த அத்தனை ஏக்கங்களும் சோர்வுகளும் பானையில் அரிசி வெந்து பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல்னு சொல்கிற அந்த நொடியில் பறந்தே போயிடும்.
பொங்கலோட இன்னொரு மறக்க முடியாத சிறப்பு கரும்பு தான். கரும்பை ஒரு கட்டு வாங்கி அந்த கணுவுல வெட்டி கடவாப்பல்ல கடிச்சு சாப்பிட்ற ருசியே ருசி. இப்படி பொங்கல், கரும்பு, குடும்பத்தோட கலகலப்புன்னு இதோட சேர்ந்து ஒரு நல்ல கலகலப்பான படம் பார்த்தா அந்த பொங்கலே ஒரு தனி நினைவாக நம்ம மனசில் நின்றுடும். மறுபடியும் அடுத்த வருஷம் பொங்கல் வர வரைக்கும் இந்த நினைவே நம்மளை நகர்த்திட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் பொங்கலை ஒட்டி ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டுன்னு நிறைய நடக்கும். அதுவுமே ஒரு தனி சுகம்தான். சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த ஜல்லிக்கட்டுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டமே நடந்தது. அது எல்லாருடைய மனசுலையும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இந்த பொங்கல்ங்கிறது மக்களோடவும் மண்ணோடவும் மாடுகளோடவும் ரொம்பவுமே நெருக்கமாக மனிதனை ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் வருஷம் பின்னாடி கொண்டு போகிற ஒரு மிகப்பெரிய பண்டிகையாக இருக்குது. இன்றைக்கும் பொங்கல்னா எல்லோருக்கும் நம்மளை அறியாமையே ஒரு மனசில் ஒரு குதூகலம் வந்துடும் இல்லையா? அதே போல தான் இந்த வருஷம் பொங்கல் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்சது, நீங்கள் ஆசைப்பட்டது, நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். அந்த கடவுள் உங்களுக்கு நீங்கள் விரும்பின அத்தனையும் உங்களுக்கு நல்லதாக இருக்க அத்தனையும் கொடுப்பாரு. எல்லோரும் சந்தோஷமாக இந்த பொங்கலை பொங்கலோ பொங்கல்னு சொல்லி கொண்டாடுங்க. ஊருக்கு போக முடியாதவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பொங்கல் கொண்டாட முடியாதவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நாம் எல்லாரும் பொங்கலோ பொங்கல் சொல்லலாம். அதே போல் அடுத்த பொங்கல் இன்னும் சிறப்பாக உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறி நல்ல ஒரு ஆனந்தமயமான பொங்கலாக இருக்கட்டும். இந்த பொங்கலுக்கு என்னுடைய பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் முதல்ல உங்களை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கவங்க தன்னால் சந்தோஷமாவாங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri. இந்த வருஷம் நிறைய பேருக்கு தலை பொங்கலாக இருக்கும். உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே தலை பொங்கல் தான். தலை ரேஸில் தேர்ட் பிளேஸ் வந்திருக்காரு. அதற்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். அடுத்த வருஷம் தலை பொங்கல் கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இன்னொரு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு பாட்காஸ்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri.